Welcome back to VGP solo gamer. செம்ம ஃபோர்ஸிங்க, செம்ம ஃபோர்ஸிங்கில் ஸ்டார்டிங்லேயே நான் தான் அடிப்பேன்னு அடித்து முடிச்சாச்சு. தூரமாக இருந்தாலும் சரி, கிட்டக்கா வந்தாலும் சரி, அடித்து முடிச்சு விட்ருவோம். நம்ம கான்செப்டே முடிச்சு விட்ருவோம். யாரன்னா எதிரிங்களை முடிக்கிறது தான் நம்ம கான்செப்ட் வச்சுட்டு ப்ளே பண்ணிகிட்ருக்கோம் இந்த VGP solo gamer. சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறித்தனமான மேட்சுங்க. ஃப்ரீ ஃபயர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா ஃப்ரீ ஃபயர் பிடிச்சா சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. கேமிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம எல்லா கேமிங்கும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் குறிப்பாக ஃப்ரீ ஃபயருக்காக சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, என் கேம் ப்ளே பிடிச்சா, இந்த கேம் ப்ளே பிடிச்சா பார்த்துட்டு பார்த்து போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். இந்த மாதிரி நான் அடித்து தள்ளுவேன்.